ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எப்போவுமே நம்மளுக்கு mutton biryani, chicken biryani, veg biryani சாப்பிட்டு போர் அடிச்சதுன்னா இந்த மாதிரி பலாக்கொட்டை இருந்தால் அவங்கக்கிட்ட இந்த மாதிரி பலாக்கொட்டை பிரியாணி செஞ்சு பாருங்கள். இதுக்கு வந்து ஒரு ஸ்பூன் ஆயிலு, 2 ஸ்பூன், ஒரு ஸ்பூன் நெய், 2 ஸ்பூன் ஆயில் ஊற்றி வச்சுருக்கிறேன். காயிறக்குள்ளே ஒரு கப்பு பாசிமதி ரைஸ் எடுத்து நல்லா ஒரு அரை மணி நேரம் அப்படியே கழுவிட்டு ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. இப்போ தாளித்து நம்ம செய்யும்போது கரெக்டாக இருக்கும். அரை ஸ்பூன் சோம்பு, 2 ஏலக்காய், 3 கிராம்பு, ஒரு பிரிஞ்சி இலை, சின்னதாக ஒரு ஸ்டார் அனீஸ், கொஞ்சமாக கல்பாசி, 2 பட்டை. இது எல்லாமே காஞ்சிட்ருக்க எண்ணெயிலையும் நெய்யிலையும் போட்டுக்கலாம். போட்டு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு பெரிய சைஸில், நல்லா பெரிய சைஸாக இருந்துச்சு, அதனால் ஒரு பெரிய வெங்காயம். சின்ன சைஸாக இருந்தால் நீங்கள் சின்னதாக 2 எடுத்துக்கோங்க. நல்லா பெருசாக இருந்ததுனால நான் ஒரு பெரிய வெங்காயம் எடுத்து நல்லா நீட் நீட்டமாக கட் பண்ணி வச்சது நல்லா வதக்கிக்கலாம். பலாக்கொட்டையும் நான் ஸ்டீமரில் வேக வச்சு வச்சுருக்கிறேன். இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு முக்கால் பதத்துக்கு வேக வச்சு வச்சுக்கோங்க. இல்லைன்னா நீங்கள் குக்கர்லேயும் கூட ஒரு விசில் விட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். நான் இந்த மாதிரி இட்லி வேக வச்சு அந்த சட்டிலேயே கொஞ்சமாக தண்ணி ஊற்றி உள்ள வேக வச்சுட்டேன். இப்போ மசாலா அரைச்சிக்கலாம். 3 முந்திரி, ஒரு 10 போல் சின்ன வெங்காயம், ஒரு 10 பூண்டு, ஒரு சின்ன துண்டு இஞ்சி 2 துண்டு கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். இது கூட ஒரே ஒரு பச்சை மிளகாயும் போட்டுக்கலாம். போட்டு இதை வந்து தண்ணி ஊற்றாமல் பல்ஸ் மோடில் போட்டு நான் கொர கொரப்பாக அரைச்சிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள். இப்போ வந்து நம்ம இந்த வெங்காயத்தை நல்லா வந்து பிரியாணிக்கு எப்போவுமே நல்லா இந்த அளவுக்கு வதக்கிட்டு இந்த எண்ணெயிலே வந்து ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள், பச்சை மிளகாயும் போட்டிருக்கோம். அதனால் உங்களுக்கு காரம் எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்தாப்புல போட்டுக்கோங்க. நாங்கள் காரம் கம்மியாக தான் சேர்ப்போம். ஒரு கை புதினா, ஒரு கை மல்லி இலை எல்லாம் கட் பண்ணி வச்சுருக்கதையும் போட்டு அந்த எண்ணெயிலே நல்லா வதக்கிட்டோம்னா இந்த மிளகாத்தூளும் நல்லா கலர் கொடுக்கும், புதினாவோடைய வாசனையும் நல்லாயிருக்கும். இப்போ வதங்கினதுக்கப்புறம் இந்த மாதிரி கொரகொரப்பாக தண்ணி ஊற்றாமல் அரைச்சி வச்சுருக்கிறேன். இதையும் போட்டு நல்லா எண்ணெயிலே வதக்கிக்கலாம். பச்சை வாடை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. பாருங்க, நல்லா வதங்கிடுச்சு. ஒரு 1/4 ஸ்பூனுக்கு கொஞ்சம் கம்மியாக பிரியாணி மசாலா. இது வீட்டிலே நம்ம பட்டை, கிராம்பு, ஏலக்காய் இந்த 3 தான் அரைச்சி வச்சுருக்கேன். பிரியாணி பொடி எப்படி அரைக்கிறதுன்னு நம்ம வீடியோவில் போட்டிருக்கு பாருங்கள். ஒரு பெரிய தக்காளி, நம்ம ஒரு 200 கிராம் அரிசி தான் எடுத்திருப்போம். அதனால் எல்லாமே கம்மியாக தான் போட்டிருக்கேன். நீங்கள் அதிகமாக போடும்போது எல்லாம் அதுக்கு தகுந்தாப்புல போட்டுக்கோங்க. கொஞ்சமாக உப்பும் போட்டு இந்த பிரியாணிக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு உப்பு, தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா வதக்கிட்டிங்கன்னா இது கூட ஒரு பச்சை மிளகாயும் போட்டு அப்படியே நல்லா சிம்மில் வச்சே நல்லா வதக்கிடுங்க.
அப்பப்போ கலந்து மட்டும் விட்டு நல்லா வதக்கிங்க. இது அப்பப்போ வதக்கும்போது இந்த மாதிரி நல்லா மசிச்சு விட்டுக்கோங்க. தக்காளி நல்லா குழைவாக வதங்கணும். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா குழைவாக வதக்கிக்கோங்க. அடுப்பை கம்மி பண்ணி வச்சுட்டு அப்படியே வதங்கும் போது நல்லா வதங்கிரும். இப்போ இது கூட தயிர் ஊற்றிக்கலாம். ஒரு 2 கரண்டி தயிர், 2 ஸ்பூன் தயிர் ஊற்றிக்கலாம். ஊற்றி நல்லா கலந்து விட்டேன். பாருங்கள், நல்லா வதங்கி எண்ணெய் தெளிந்து வந்துருச்சு. ஒரு பாதி லெமனில் வந்து ஒரு கால்வாசி தான் ஊற்றிருக்கிறேன். ஏன்னா நம்ம அரிசி கம்மியாக போட்டிருக்கிறதுனால சின்ன லெமனாக இருந்தால் பாதி லெமன் ஊற்றுங்க, சரியாக இருக்கும். இப்போ வேக வச்சு முக்கால் பதம் வேக வச்சு வச்சுருக்கிற பலாக்கொட்டையை எடுத்து போட்டுக்கலாம். போட்டு நல்லா அந்த மசாலாவோட நல்லா வதக்கிக்கலாம். அந்த பலாக்கொட்டையிலெல்லாம் மசாலா பிடிக்கணும். அதனால் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். இந்த மிக்சி ஜார் அலசி தண்ணி எடுத்து வச்சுருந்தேன். அதனால் ஒரு அரை டம்ளர் தண்ணி இருக்கும். ஏன்னா நல்லா அந்த மசாலா எல்லாம் வதங்கி அந்த பலாக்கொட்டையிலையும் அந்த காரமெல்லாம் பிடிக்கணும். அதனால் கொஞ்ச நேரம் அப்படியே மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் சிம்மில் வச்சு நல்லா பாருங்கள், வதங்கிருச்சு பாருங்கள். மசாலா எல்லாம் நல்லா பலாக்கொட்டையில் பிடிச்சிருச்சு. இப்போ வந்து தண்ணி ஊற்றிக்கலாம். இந்த கப்புக்கு தான் ஒரு கப்பு அரிசி எடுத்தேன். 1.5 கப்பு தண்ணி ஊற்றிக்கலாம். நீங்கள் எந்த கப்புக்கு அளக்குறீங்களோ அந்த கப்புக்கு அரிசி வந்து ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சு வச்சுடுங்க. இது செய்கிறக்கு ஆரம்பிக்கும் போது ஊற வச்சோம்னா கரெக்டாக இருக்கும். உப்பு கொஞ்சம் பத்தலை, அதனால் உப்பு போட்டுக்கலாம். போட்டு அரிசியை நல்லா தண்ணி கொதித்த உடனே அரிசியை நல்லா தண்ணி வடித்து வச்சுருக்கிறத எடுத்து போட்டு நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு கொதி வந்ததுமே அடுப்பை சிம் பண்ணிடுங்க. ஒரு கொதி வர்ற வரைக்கும் அரிசி போட்டு ஒரு கொதி வர வரைக்கும் அதிகமாக வச்சுட்டு அப்புறம் சிம்மில் அப்படியே அடுப்பை கம்மி பண்ணி ஃபுல்லாக சிம் பண்ணிடுங்க. அப்படியே மூடி போட்டு கொஞ்சம் நேரம் ஒரு அப்படியே சிம்மில் விட்டிங்கன்னா நல்லா சாதமும் தண்ணியும் ஒன்று சேர்ந்து வந்துடும். நம்ம எப்போ குக்கரில் செய்வோம், நான் இன்றைக்கி சட்டியில் தான் வச்சுருக்கிறேன். இப்போ மேலாப்பில் ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றிக்கலாம். ஊற்றி ஒரு தோசைக்கல்லில் தான் இப்போ வந்து பக்கத்து அடுப்பில் தோசைக்கல்லில் பற்ற வச்சு வச்சுருக்கிறேன். நல்லா ஹீட் ஆயிடுச்சு. தோசைக்கல் ஹீட் ஆனது அதில் எடுத்து மூடி போட்டு இப்படி வச்சு ஒரு 10 நிமிஷம் அடுப்பை ஃபுல்லாக சிம் பண்ணிவிட்டு ஒரு 10 நிமிஷம் கழித்து அடுப்பை ஆஃப் பண்ணிடணும். அதுக்கப்புறம் ஒரு 15 நிமிஷம் இல்லைன்னா 20 நிமிஷம் கழித்து நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா சூப்பரான பலாக்கொட்டை பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு எதுவுமே தொட்டுக்க தேவையில்லை. அந்த பலாக்கொட்டையை வச்சே சாப்பிட்டுக்கலாம். ஒவ்வொரு வாய்க்கும் நான் கொஞ்சம் பலாக்கொட்டை அதிகமாக போட்டிருக்கேன். நல்லா ஒவ்வொரு வாய்க்கும் பலாக்கொட்டையை வச்சு சாப்பிட்டிங்கன்னா சூப்பரான பலாக்கொட்டை பிரியாணி ரெடி. இதுபோல் நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன்.